ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூருக்கு தான். நாங்கள் திடீர்னு முன்னாடி நாள் தான் பிளான் பண்ணோம். எங்களோட தங்கச்சி ஃபேமிலி, கொழுந்தனார் ஃபேமிலி எல்லோரும் வந்திருந்தாங்க. அவங்கவுங்க கார்லேயே வந்து கோயிலுக்கு போயிட்டோம். சிஸ்டரோட ஊர் பார்த்திங்கன்னா எலச்சிபாளையம். அவங்க நாமக்கல் வந்து அப்படியே கரூர் வந்துட்டாங்க. நாங்கள் ஈரோட்டில் இருந்து அப்படியே கரூர் வந்துட்டோம். அப்புறம் நாங்கள்லாம் ஒன்றா ஜாயிண்ட் ஆகி கரூரில் வந்து டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் எல்லாமே சாப்பிட்டு நாங்களும் வந்து ஒன்றா கிளம்பிட்டோம். அப்புறம் எல்லோரும் மிங்கிள் ஆகி குட்டீஸ் எல்லாம் ஒரு காரில், அப்புறம் நாங்கள்லாம் ஒரு காரில் அப்படி கலந்து கலந்து உட்காந்துக்கிட்டோம். எல்லோரும் ஜாலியாக நியாயம் பேசிக்கிட்டு ஹைவேஸில் போகிறங்காட்டி உடல் அலுப்பும் தெரியாமல் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டுருந்தோம். மதியம் வந்து வீட்லேயே லஞ்சு சாப்பிட்டு கிளம்பிட்டோம். டின்னர் வந்து நைட்டு வந்து தூத்துக்குடி பக்கமாக போய் அங்கே ஒரு கடையில் வந்து டின்னர் முடிச்சுக்கிட்டோம். எப்போவுமே நாங்கள் திருச்செந்தூர் போகும்போது காலையில் டைம்லேயே நாங்கள் கிளம்புவோம். லஞ்செல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகிற வழியிலேயே நாங்கள் சாப்பிட்டு போவோம். இந்த தடவை எல்லாம் கடையில் சாப்பிட்டுக்கலான்ட்டு நாங்களும் போயிருந்தோம். டிஃபன் ஐட்டம்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓகே தான், சூப்பர்னு சொல்ல முடியாது. வயிற்று பசிக்கு சாப்பிட்டாச்சு. இதுக்கு மேலே வேறு கடையில் போய் நம்ம அங்கங்கேயும் பார்த்துட்டு இருந்தோம்னா டைம் வேஸ்ட் ஆகிடும். அதனாலேயே கிடைச்ச ஹோட்டலில் சாப்பிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீட் லைட் போஸ்டரில் வந்து சுற்றியும் கலர்ஃபுல்லான லைட்டெல்லாம் நேரில் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நைட் டைம் வந்து ஒரு வழியாக நாங்கள் திருச்செந்தூர் போய் ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிவிட்டு விடிய காலை வந்து நாலு நாலரைக்கெல்லாம் வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டோம். என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே போனதுக்கப்புறம் கொஞ்ச தூரத்துலேயே காலணிகளை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டு போயிடலாம். நாங்கள் போயிருந்தப்போ கூட்டம் வந்து அதிகமாகவே இருந்துச்சு. புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா பசங்களுக்கெல்லாம் லீவ் விடங்காட்டி மெயினாக வந்து எல்லோரும் கோயிலுக்கு தான் போக ஆசைப்படுவாங்க. ஆனால் இந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்ட்டு நாங்களும் எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய பேர் கடற்கரை ஓரம் தூங்கிட்டு உடனே குளிச்சுட்டு வந்து கீழே வந்து முன்னாடியே நின்றுக்கிறாங்க. நாங்கள் போகிறப்பவே நிறைய மக்கள் வந்துக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் இவ்வளோ நேரம் முன்னாடி போயே வந்து நாங்கள் எயிட் ஓ கிளாக் பக்கமாக தான் வெளியவே வந்தோம். இத்தனைக்கும் நூறுரூவா டிக்கெட் எடுத்து உள்ளே போயிருந்தோம். ஃப்ரீ தரிசனம்லாம் போயிருந்தோம்னா நம்ம வெளியவே வந்திருக்க முடியாது. டென் லெவன் பக்கமாக ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளே வந்து ஃபோன் அலோடு கிடையாது. அதனால் ஃபோனை வந்து சைலண்ட் பண்ணி பேக்கில் போட்டோம். அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு வெளியே வந்து தான் நாங்கள் ஃபோனே எடுத்தோம். பார்த்தீங்கன்னாவே தெரியும் ஃப்ரீ தரிசனம்லாம் வந்து க்யூவில் எவ்வளோ தூரம் வெளியே நிற்கிறாங்கன்ட்டு. அப்புறம் நாங்கள் வந்து வெளியே வந்து ஸ்லிப்பர்லாம் போட்டுட்டு என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடி இருக்க கடையிலே வந்து காஃபி, ஸ்நாக்ஸ் எல்லாமே சாப்பிட்டு அப்புறம் வந்து நாங்கள் கடலுக்கு போகலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். ரைட் சைடில் பார்த்திங்கன்னா கட்டுமான பணிகள்லாம் நடந்துகிட்ருக்கிறதா போட்டிருந்தாங்க. கோபுரமெல்லாம் வேலை செஞ்சிட்ருந்தாங்க. இந்த கோயிலில் எப்போவுமே வந்து உள்ளே போகும்போது ஜென்ஸ் மட்டும் சட்டையெல்லாம் கழட்டிடணும். சாமி கும்பிட்டு வெளியே வரப்போ எல்லாம் வேர்த்து நனைஞ்சே போயிட்டாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா இன்னும் காற்றோட்ட வசதி நல்லா கொடுத்துருக்கலாம். முருகன் சன்னதி இருக்கிற இடத்துல வேணால் நல்லா ஏசி போட்டு நல்லா குளுமையாக இருந்துச்சு. கடலுக்கு போகலான்னு போயிட்டு இருந்தோம். அப்போ தான் வந்து கோவில் யானை தெய்வானை வந்துட்டு இருந்தாங்க.
எங்கடா யானையை பார்க்காம போயிடுவோமோ அப்படிங்கிற ஒரு கவலையில் இருந்தேன். ஒரு வழியாக எதிரே வந்து எங்களுக்கெல்லாம் காட்சி அளிச்சிட்டாங்க. கூட்ட நெரிசலில் போய் கும்பிட்டாலும் திருப்தியாக சாமியெல்லாம் கும்பிட்டு கடலில் போய் நாங்களும் கொஞ்சம் நேரம் கால் நனைச்சோம். பசங்கள்லாம் வந்து தண்ணியில் குளிக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டிருந்தாங்க. நாங்கள் எப்போ திருச்செந்தூர் வந்தாலும் நைட்டே வந்து கடலில் குளிச்சுட்டு, கூட்டம் இல்லாமல் இருந்தால் நைட்டு ஒரு டைம் சாமி பார்த்துருவோம். காலையிலையும் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு கடலில் குளிச்சுட்டு வருவோம். இந்த தடவை நாங்கள் கன்னியாகுமரி போகிறங்காட்டி டைம் ஆகிடும் அப்படிங்கிறங்காட்டி பசங்களை குளிக்க விடலை. அங்கே போய் நம்ம பீச்சில் குளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லங்காட்டி கம்முன்னு இருந்துட்டானுங்க. கொஞ்ச நேரம் கடலை வந்து நல்லா வேடிக்கை பார்த்துட்டு நாங்கள் ஸ்டே பண்ண ரூமுக்கு போய் எல்லாம் செக் அவுட் பண்ணிவிட்டு எல்லாம் கிளம்பிட்டோம். அடுத்த வீடியோவில் நாங்கள் கன்னியாகுமரிக்கு போன வழி எல்லாமே காமிக்கிறேன். அப்புறம் அங்கே போய் நாங்கள் என்னென்ன பார்த்தோம் அப்படிங்கிறது எல்லாமே நீங்களும் பார்க்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Sujay Rithish YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்களோட இஷ்ட தெய்வம்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தான். பசங்களுக்கெல்லாம் மொத முடி எடுத்ததே முருகனுக்கு தான். அதுக்கப்புறம் தான் குலதெய்வ கோயிலெல்லாம் எடுத்தோம். திருச்செந்தூர் வந்துட்டு போனாவே நம்ம வாழ்க்கையில் திருப்பம் வந்த மாதிரி, மனக்கவலையெல்லாம் நீங்கி ஒரு புத்துணர்ச்சி அடைஞ்ச மாதிரி, பாசிட்டிவ் எனர்ஜி நமக்குள்ளே வந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இஷ்ட தெய்வம் எல்லாத்தையும் வந்து நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா கடற்கரையில் வந்து சுண்டல், கடலை பொரி இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் நிறைய போட்டிருப்பாங்க. பீச்சே பார்த்தீங்கன்னா நல்லா களை கட்டி இருக்கும். அங்கே முதியவர்களுக்கான ஈக்கார் வசதி, அன்னதான வசதியெல்லாம் சிறப்பாக பண்ணியிருக்காங்க.